ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பெண் டிவிக்காக போதீஸ்வரன்.
திருச்சிற்றம்பலம். தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவையாறு காசிக்கு வீசம் அதிகமாக உள்ள ஸ்தலம். அதாவது காசிக்கு சமமான 6 ஸ்தலங்கள்ல ரொம்ப முக்கியமான ஸ்தலம் இந்த திருவையாறு. இந்த திருவையாறுக்கு மேற்கொண்டு என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 108 வில்வ மரம் கொண்ட ஒரே சிவாலயம். எல்லா சிவாலயங்களும் பாத்தீங்கன்னா ஓரிரு வில்வ மரங்கள் தான் இருக்கும், ஓரிரு தெய்வ மரங்கள் இருக்கும். இங்க 108 வில்வ மரம், 27 நட்சத்திரத்திற்குரிய மரங்களும் இங்கதான் இருக்கு. திருவையாறுல போனீங்கன்னா பார்க்கலாம். எல்லாம் குடும்பத்தோட போய் தரிசிக்க வேண்டிய ஒரு சிவாலயம். அது மட்டும் கிடையாது, சிவபெருமான் தனக்குத்தானே பூஜை செய்த ஸ்தலம். சிவபெருமான் அந்த ரூபத்திலிருந்து தனக்குத்தானே பூஜை செய்யறார் இந்த திருவையாறு பதியில. நந்தியம்பெருமான் அவதரித்த ஸ்தலம். நந்தியம்பெருமான் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஸ்தலம் இந்த திருவையாறு. நந்தியம்பெருமான் அங்கதான் பிறக்கிறார், அங்கதான் ஈஸ்வர பட்டம் பெறார். கழுத்தளவு தண்ணியில இருந்து தபஸ் பண்றார். சிவபெருமான் அவருடைய தவத்தை மெச்சுறார். எப்படி தவத்தை மெச்சுறாருன்னா, கழுத்து கீழே அவருக்கு தோலு தசையெல்லாம் மீன் அரிச்சு தின்னுபிடுது. எலும்பு கூட இருக்கக்கூடிய நிலையில கூட அவர் இடைவிடாத தபஸ் பண்றார். பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கிறார். அதனாலேயே அவரு ஈஸ்வர பட்டம் பெறார். அவர் அமரக்கூடிய வாகனமும் சிவபெருமானும் பார்வதியும் அமரக்கூடிய வாகனமாகவும் பதவி பெறார். அது மட்டும் கிடையாது சிறப்பு, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இங்கு ஓடக்கூடிய காவிரி 7 தளம் புகழ் காவிரி. இங்க இருக்கிற அந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதர் காட்சி கொடுத்த இடம் சொல்றாங்க. அந்த அருணகிரிநாதரை அவருடைய திருப்புகழ்ல பாடியிருப்பார். 7 தளம் புகழ் காவிரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா அப்படின்னு முருகப்பெருமான புகழ்ந்து பாடியிருப்பார். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கது இந்த காவிரியாறு. அந்த காவிரியாறு ஓடக்கூடிய புண்ணிய ஸ்தலம். இந்த காவிரி ஆத்துல பாத்தீங்கன்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. சுந்தரமூர்த்தி நாயனார் சிவதரிசனத்துக்கு வர சிவதரிசனம் செய்ய முடியல. அந்த காலத்துல எப்படின்னா படகு மட்டும்தான், பாலம் கிடையாது, எந்த ஒரு வசதி கிடையாது. இப்ப என்ன பண்ண இறைவனார வேண்டார், காவிரி கரை புரண்டு ஓடக்கூடிய காவிரி கரை ஒதுங்குது. அப்படிப்பட்ட சிறப்பு நிகழ்ந்த தலம். இந்தியாவிலே 3 இடத்துலதான் முக்தி மண்டபம் இருக்கு. அது திருவையாறுல இருக்கு அந்த முக்தி மண்டபம். சப்த ஒளி பிரகாரம்னு ஒரு பிரகாரம் உண்டு. அங்க போய் நம்ம ஐயாரா ஆரூரான்னு அழைச்சோம்னா 7 நடம் எதிரொலிக்கும். அப்படிப்பட்ட பிரகாரம் உள்ள ஸ்தலம். ஆட்கொண்டார் சந்நிதி உள்ள ஸ்தலம். அது என்ன ஆட்கொண்டார் அப்படின்னா, சுசரிதன் என்ற சிறுவன் சிறுவயதிலே தாய் தந்தை இழந்து போடுறான். அவங்க தாய் தந்தை இழக்கும் போது அவன் தாய் வந்து என்ன பண்றாங்க, இறக்குற தருவாயில நீ இனிமே உனக்கு சிவபெருமான் தான் தாய் தந்தை, நீ ஒவ்வொரு சிவாலயமா சிவதரிசனுக்கு போன்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவு கொடுக்குறான். அப்ப ஒவ்வொரு சிவாலயமா சிவதரிசனம் செய்யறான். செஞ்சிட்டு இருக்கும்போது திருப்பழம்னு ஒரு அந்த திருவையாறு பக்கத்திலே இருக்கு இந்த ஒரு திருப்பழம்னு. அந்த ஊர்ல சிவதரிசனத்துக்கு வரான். சிவதரிசனம் முடிச்சிடான், பொழுது போயிடுது, இரவு அங்கேயே தங்கி போறான். யமதர்மராஜா கனவுல தோன்றி இதுல இருந்து 5ஆம் நாள் உன் உயிரை எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. இப்ப இவன் என்ன பண்றான், அங்குள்ள சிவபெருமான்ட்ட வேண்டான். சிவபெருமான் அபாயம் இல்ல, உனக்கு உபாயம் உண்டு, நீ திருவையாறுக்கு போ, நான் உன்னை தக்க சமயத்துல காத்துக்கொள்றேன் அப்படிங்கிற. அதனால அவருக்கு ஆபை சகாயேஸ்வரன் பேர் அந்த திருப்பழனத்துக்கு. பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தா மட்டுமே அந்த கோயிலுக்கு போக முடியும். அப்படிப்பட்ட ஆட்கொண்டார் சன்னிதி உள்ள ஸ்தலம். யமதர்மராஜா வந்து விடுற இந்த மாதிரி சுசரிதனை பாசகரி எடுத்து வீச, அப்ப காலனியே காலால் வச்சு ஆட்கொண்டார். அப்படிப்பட்ட சன்னிதானம் உள்ள ஸ்தலம். யமபயம் போக்கக்கூடிய ஸ்தலம். குங்குளிய தூபம் இடுவாங்க, எப்பயுமே குங்குளிய தூபம் இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிவாலயம்.
அப்பருக்கு கைலை காட்சி கிடையாது. ஆடி அமாவாசை அப்பருக்கு கைலை காட்சி கிடைக்கப்பட்ட சிவாலயம். இப்பதான் விழா முடிஞ்சிச்சு திருவையாறுல. அப்படி விசேஷமான சிவாலயம். எல்லோரும் போய் குடும்பத்தோட போய் தரிசிக்கணும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் 7 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் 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 மேலானவர், தேவாதி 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 தேவர்க்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களும் தன்னுடைய கட்டவர்களை அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலை கிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய். இந்த இடத்துலதான் அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர். இந்த மலை தான் இந்த மலை நம்ம அண்ணாமலையார். அப்படிப்பட்ட அண்ணாமலையார் வட்டனை மதிசூரியை சிட்டனை திரு அண்ணாமலையனை அப்படின்னு சொல்லிட்டு பதிக பாடல் வரும். சிவபெருமான் தீயினும் மெய்யன் புனலினும் தனியார். தீயினும் மெய்யன்னா அதாவது நெருப்ப விட சூடாருன்னு அர்த்தம். இந்த இடத்துல அவர் அக்னி ரூபமா இருக்கிறார் இந்த திருவண்ணாமலையில. தீயினும் மெய்யன் புனலிலும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளை அறிவார் இல்லை சேயினும் நல்லன் அன்பருக்கு தாயினும் நல்லன்னு சொல்லிட்டு பதிகம் வரும். பதிக பாடல். அதாவது தாயை விட நல்லவர், குழந்தையை விட நல்லவர், அப்படிப்பட்டவர் சிவபெருமான். அது மட்டும் கிடையாது, இங்குள்ள நந்தியம் பெருமான் அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி, அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழிலின்மை கொண்டு நங்கூரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கையத்துளவ நாளும் வேத்திரபடை பொறுத்த செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி அப்படின்ற சொல்லுக்கு நாங்க நந்தியம் பெருமான் தங்க பரம்போடு கைலாயமலையா காவ காத்துக்கிட்டு இருக்க. அது மட்டும் கிடையாது, சைவ சமயத்துக்கு அவர் தான் முதற் குரு. ஏன் அவர் சைவ சமயத்துக்கு முதற் குரு அப்படின்னா, அவரு திருவையாறுல பதில அவர் குளத்தளவுல தண்ணீர் வந்து தபஸ் பண்றாரு. அவர் பண்ற தபஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, கழுத்தளவு கீழே இருந்து பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிச்சுட்டு இருக்கார். கழுத்து கீழே தசை தோல் எலும்பு இருந்தா மீன் அரிசி தின்னு வெறும் எலும்பு கூட இருக்கிறார். தோல் தசையெல்லாம் மீன் அரிசி தின்னுட்டு வெறும் எலும்பு கூட இருக்கிறார். அந்த நிலையில அவர் எப்படி தபஸ் பண்றாருன்னா, பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாது உச்சரிக்கிறார். சிவபெருமானே அவரோட தவத்தை மெச்சி அவருக்கு ஈஸ்வர பட்டம் கொடுக்கிறார். நந்தீஸ்வரன் ஈஸ்வர பட்டம் கொடுக்கிறார். தான் அமரக்கூடிய வாகனமாவும் பதவி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட நந்தியம்பெருமான் இங்க இருக்கிறார். ரொம்ப முக்கியமான, அதாவது நந்தியம்பெருமான்ங்கிறது சைவ சமயத்துக்கு முதல் குரு சொல்ல காரணம் இவர் தான். 18 சித்தர்கள்ல 9 சித்தர்களுக்கு நந்தியம்பெருமான் தான் நேரடி குரு. சிவபெருமான் சிவஞான உபதேசம் நந்தியம்பெருமானுக்கு உபதேசிக்கிறார். நந்தியம்பெருமான் 18 சித்தர்கள்ல 9 சித்தர்களுக்கு உபதேசிக்கிறார். அது திருமூல நாயனார் முதற்கொண்டு அந்த 18 சித்தர்கள் உள்ள 9 சித்தர்கள் அடங்குவார். அப்படிப்பட்ட நந்தியம்பெருமான் நாளும் வேத்திரப்படை பொறுத்தன ஒரு வரி வரும். அதாவது பங்கைய துளை, இந்த உலகத்துள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவதரிசனம் செய்யப்போற இந்த நந்தியம்பெருமான் தான். அதனால முதல்ல நந்தியம்பெருமானை தரிசிச்சு அதுக்கப்புறம் சிவபெருமானை தரிசிக்கிறதா வழக்கம் உண்டு. நாளும் வேத்திரப்படை பொறுத்து செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போட்டின்னு வரும் ஒரு வரி. அப்படின்னா ராவணனுடைய அழிவுக்கு காரணமா இருந்தவர் இந்த நந்தியம்பெருமான் தான். ஒரு முறை ராவணேஸ்வரன் கைலாயத்துக்கு சிவதரிசனத்துக்கு வரார். ஒரு அனுமதி கொடுக்க மாட்டார் நந்தியம்பெருமான். அத்து மீறி அனுமதியை மீறி உள்ள போயிறார் கைலாய மலைக்கு. சிவபெருமான் தியானத்துல இருக்கார். தியானத்துல இருக்கும்போது இவர் என்ன பண்றார், கூப்பிட்டு பாக்குறார். சிவபெருமான் செவி கொடுக்கல. அப்ப என்ன பண்றார், கைலாய மலையை தலைக்கு மேல பெயர்த்து எடுத்து போடுறார் ஆணவத்தோட செருப்போட. அந்த ராவணனுடைய ஆணவத்தையும் செருக்கத்தையும் அடக்க சிவபெருமான் என்ன பண்றார், தன்னுடைய கட்டவரில் அழுத்தி ரெண்டு தோள்கள் நெறியும்படி பண்றார். கைலாய மலையை வழி பொறுக்க மாட்டாரு வச்சு போடுறார். அதனால நந்தியம்பெருமான் போய் சாபம் இட்டு போடுறார். என்ன சொல்ல, நீ நாடு நகரம் வீடு வாசல் அண்ணன் தம்பி உற்றார் ஊரான அந்தஸ்து உயிர் முதற்கொண்டு இலக்க கடவன். அதனால வேத்திர குடை பொறுத்து செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போட்டின்னு அர்த்தம் அந்த துதி.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கஜானானம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இது விநாயகப் பெருமானுக்கு ஒரு துதி. கஜானானம்னா யானைத்தலை உடையவர், பூதகணாதி சேவிதம்னா பூதகணங்களால் வணங்கப்படக்கூடியவர், கபித்த ஜம்பு பலசார பட்சிதம்னா நாவல் பழம் வில்வப்பழத்தின் சாரத்தை விரும்பக்கூடியவர், உமாசுதம்னா பார்வதி தேவியின் மகன், சோக விநாசகாரணம் நம்முடைய தீராத வினைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்த விநாயகப் பெருமான அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு துதி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்றிட கலங்கிடுமே, செந்தி நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. அப்படின்னா நமக்கு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும், வந்த வினை நமக்கு தெரிஞ்சு போயிடும், நம்ம உடலுக்குள்ள இருக்கிற நோய் நொடி எல்லாமே. வருகின்ற வினை நமக்கு தெரியாது. இப்ப நம்ம முருகப்பெருமானை நினைச்சு நம்ம திருநீர் பூசிட்டோம்னா வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கலங்கிடுமே அப்படிங்கிறார். இப்ப நம்ம முருகப்பெருமானை நம்ம வணங்கணும். அதுக்கப்புறம் நந்தி பெருமான் துதி. அங்கணன் கைலை காக்கும் அகம்படி துதின்மை, அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழிலின்மை புண்டு நங்கூர் மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கைய துளவ நாளும் வேத்திரபடை கொடுத்து செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போட்டி. நந்தியம்பெருமான் தங்க பரம்போடு கைலாய மலையை காவா காத்திட்டு இருக்கார். அவர் தான் பங்கையத்துள்ள உலகத்துள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவதரிசனம் செய்விப்பவர். அவர் தான் ராவனுடைய அழிவுக்கு காரணமா இருந்தவர். அப்படிப்பட்ட நந்திய பெருமானை வணங்குவதாக அர்த்தம் இந்த துதியோட பொருள். அதுக்கப்புறம் சிவபெருமான் தீயினும் மெய்யன் புனலிலும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளை அறிவார்க்கில்லை, சேயினும் நல்லன் அணியன் நண்பருக்கு தாயினும் நல்லன் தாழ் சடையவனே. அப்படின்னா நெருப்பை விட சூடானவன் அர்த்தம், நீரை விட குளிரானவர் அர்த்தம். அப்படிப்பட்ட சிவபெருமான் தாயை விட நல்லவர், குழந்தையை விட நல்லவர். அவருடைய அருமை அறிவார்க்கு இந்த உலகத்துல ஈரல் 14 லோகத்துல ஆள் கிடையாது அப்படிங்கிற அர்த்தம். அதுக்கப்புறம் நாயகி நான்முகி நாராயணி கைநில பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினத்தியமாகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாகி ஆதி உடையாள் சரண். ஆதிதை உமாதேவி ஈரல் 14 லோகத்தின் அதிபதியாகி சிவபெருமானுக்கு இடப்பாகமாக இருக்கக்கூடிய உமாதேவி. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிப்பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதி பொறுப்படை கந்தன் கணபதி காமன் முதலியோர் போற்றக்கூடியவர். அதாவது ஆதித்தன்னா சூரிய பகவான், அம்புலினா சந்திர பகவான், அங்கினா அக்னி பகவான், அமரர் தங்கோன்னா தேவேந்திரன், முராரி அப்படின்னா பெருமாள் முரணை அளித்தவர், புராரினா முப்பரங்களை அளித்த சிவபெருமான், காதி பொறுப்படி கந்தன்னா அசுரப்படி அளித்த கந்தபெருமான், கணபதி காமன் அத்தனை பேரும் போற்றக்கூடிய அந்த உமாதேவி. அப்படிப்பட்ட உமாதேவியை போற்றுவதாக அர்த்தம். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா நமக்கு தட்சிணாமூர்த்தி துதி. ஆளின் கீழ் அமர்ந்து நால்வருக்கு அறம் உரைத்தாய் போற்றி அப்படின்னு வரும். அதாவது ஆலமரத்து கல் ஆலமரத்தை கீழே இருந்து அறம் உரைத்த நால்வருக்கு அப்படின்னா பிரம்மதேவருடைய 4 முனிவர்கள், 4 மகன்களை 4 முனிவர்கள் சனாதி முனிவர்கள் சொல்லுவாங்க. அப்படின்ற முனிவர்களுக்கு அறம் உரைத்தவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் துதி. இந்த சண்டிகேஸ்வரர் பாத்தீங்கன்னா 7 வயசுலேயே சிவபெரு அடைஞ்சவர். அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி தான் உடுத்தனமும் சூடுபணமும் உனக்காக சண்டீசனுமா பதினஞ்சு சிவபெருமானே அவருக்கு தன்னுடைய கொன்றை மாலையை சூடி அவருக்கு பதவி. 7 வயசுல சிவபெருமான் அடைஞ்சவர் சண்டீஸ்வரர் துதி. அப்படிப்பட்ட துதியை சொல்லி நம்ம ஒவ்வொரு கோயில்ல முறைப்படி வணங்கணும். முதல்ல பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்துல போய் நம்ம உடலுக்குள்ளேயே பிறக்கும் போதே உள்ள 6 உட்பகைன்னு சொல்லுவாங்க. காமம், குரோதம், மோகம், உலோபம், மதம், ஆச்சரியம். அப்படி 6 பகையில நம்ம அழிச்சிட்டு தான் நம்ம உள்ள போய் சாமி கும்பிடணும். இதான் வழக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகப்பெருமான் அதாவது அருணகிரிநாதருக்கு முக்தி கொடுத்த இடம் இந்த இடம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அருணகிரிநாதருக்கு நம்மை குறித்து புகழ் பாடுக அப்படிங்கிறாரு முருகப்பெருமான். அருணகிரிநாதருக்கு அவருடைய புகழ் பாட தெரியல, நான் பள்ளிக்கூடத்துக்கு கூட நான் போனதில்லை அப்படிங்கிறாரு. அதுக்குரிய ஞானமும் எனக்கு கிடையாது, நான் எப்படி புகழ் பாடுவேன் அப்படிங்கிறாரு. இப்ப முருகப்பெருமான் என்ன பண்றாரு, தன்னுடைய வேல்னால அருணகிரிநாதர் நாவுல இசைப்பயில் சடாட்சரத்தை எழுதுறாரு. சொன்னா அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானோட முழு அருளும் கிடைச்சிருது. இப்ப முருகப்பெருமானே முதலடி எடுத்து கொடுக்குறார், முத்து முத்தாக பாடுக அப்படின்னு சொல்லிட்டு. அருணகிரிநாதர் பாடின முதல் பதிக பாடல் தான் அது. திருப்புகழ்ல முதல் பாடல். முத்தை தெருபத்தி திருநைய அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கோரு வித்து குருபர என போதும் முக்கட்பர மக்கு சுருதியின் முற்பட்டது கற்பை திருவர் முப்பத்து முவர்க்கத்தரம் தமரதம் அடிவேன பத்து தலை தத்த கணிதொரு ஒற்றைக்கிரை மத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர்கிற தத்தை கடவிய பச்சை கோயில் மெச்சத்தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக கழுகொடு கழுதாட திக்குப்பறை அட்டப்பயிர ஒரு தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரிக்கு திரிகடக என போத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்குப்பெடி என முதுகுகை பொற்குற்றல நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்பரவல பெருமாளை அப்படின்னு சொல்லிட்டு பாடி முடிப்பாங்க. முதல் பாதி பாத்தீங்கன்னா முருகப்பெருமான புகழ்ந்து பாடியிருப்பார் அருணகிரிநாதர். பிற்பாதி போரில் நடந்த நிகழ்வு அவர் பாடியிருப்பார். அதாவது முத்தை தேரு பத்தி திருநா முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய தெய்வானையுடைய இறைவனேன்னு அர்த்தம். சத்தி சரவண சண்முக வேலையுடைய சண்முகனேன்னு அர்த்தம். முக்கட்பர மற்குச் சுருதினால மூன்று கண்களை உடைய சிவபெருமான் என்ன பண்றாரு, பிரணவத்துக்கு பொருளை உபதேசம் இவர்கிட்ட தான் முருகப்பெருமான்ட்ட. அந்த சிவபெருமான் மட்டுமின்றி 33 கோடி தேவாதி தேவர்கள், பிரம்மதேவர், மகாவிஷ்ணு அத்தனை பேரும் அடிபணிஞ்சு நிற்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பாடுவார். பத்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுவர் அப்படின்னா பக்தி சிரத்தையோடு இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு தேரோட்டையா இருந்த கிருஷ்ண பரமாத்மாவை மெச்சிறாராம். முருகா உன்னோட ஒரு பெரிய கடவுள், சிறந்த கடவுளே கிடையாது அப்படின்னு மெச்சிறான். இது மூலம் முதல் பாதி அவர் புகழ்ந்து பாடியிருப்பார். பிற்பாதி போரில் நடந்த நிகழ்வா இருக்கும். அப்ப தித்தித்தைய ஒத்த பரிபுர அப்படின்னு காளி தேவி, பைரவிங்கிறது காளி தேவி. அந்த காளி தேவி என்ன பண்றாங்கன்னா போர்க்களத்துல தன்னுடைய மகனுடைய வீரதீர செயல்களை பார்த்து என்ன பண்றாங்களா மெச்சி நடனமாடி வராங்க. 8 திக்குலையும் அப்படியே நடனமாடி வராங்களாம். அதுதான் தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பரவி திக்கொட்ட கழுதோடு கழுதாடா அப்படின்னா கழுகோடு கழுதாடா பிணந்திண்ணி கழுகுனும் பேய்களும் சேர்ந்து அதனோட ஆடுதுங்களாம். அதுக்கப்புறம் திக்குப்பறி அட்டப்பயிரவர் அப்படின்னு சொல்லிட்டு அட்டப்பயிரவர்களும் அந்த களத்துல அப்படியே நடனமாடி வராங்களாம். தாளங்கள் இசைக்கிறாங்களாம். தொக்கு தொகு தொக்கு தொகு தொகுன்னு தாளங்கள் இசைக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதோடு சேர்த்து பற்பல பறை ஓசைகளும் சேர்த்து ஒலிக்குதான். இப்படி இருக்க அசுர படைகள்லாம் பயந்து ஓடுதான். அப்படி பயந்து ஓடக்கூடிய அசுர படைகளை அதாவது வயசான பிணந்தினி, அதாவது முதுகுகைன்னு ஒரு வார்த்தை. இந்த வயசான பிணந்தினி கலங்களாம் என்ன பண்ணுதான், குத்து பிடி புதை அப்படின்னு சொல்லுதுங்களாம். இதுக்கப்புறம் முருகப்பெருமான் என்ன பண்றாரு, வீரபாகு அழைச்சி தூது அனுப்புறார் அசுரர்கிட்ட, நீ வந்து இனிமே அதர்மத்துக்கு படி நடக்காத, தர்மத்து படி நட, அதர்மத்து படி நடக்காத, முனிவர்களை சிறை வச்சிருக்க முனிவர்களை விட்டுவிடு, தேவர்களை விட்டுவிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, நட்புறவு வேண்டாம் எனக்கு, பகை தான் வேணும்னு சொல்லிட்டு போறதான் அவங்க விரும்புறாங்க. அப்ப பொற்புற்றில நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்படவள பெருமாளை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குலமலையை கிரௌஞ்சகிரி மலையும் பொடி பொடியாக்குற அசுரனையும் பலியிட்டு தாய்க்கு பலியிட்டார் காளி தேவி. அப்படி முதல் பாதி பாத்தீங்கன்னா புகழ்ந்து பாடிவார். பிற்பாதி போரி நடந்த எவ்வளவு பாடியிருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.